மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக உபாகமம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, இன்றைக்கு உரிய மன்னாவின் தலைப்பு அனாதி தேவன் உன் அடைக்கலம். அனாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. அனாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. இந்த தேவன் என்னென்றும் உள்ள சத காலமும் நமது தேவன், மரண பரியந்த நம்மை நடத்திடுவார். அனாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. ஆமெனை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, அவர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அவர் நமக்கு அடைக்கலமாக, கோட்டையாக, மகா பெரிய பெலனாக இருக்கிறார். அவருடைய மறைவில் தங்கியிருக்கிற தேவ பிள்ளைகள், அவர் நம்மை மறைத்து காக்கிறார். எதிரியான சத்துருவுக்கு நம்மை மறைத்து நாளும் காக்கிறவராயிருக்கிறார். மத்தேயு 23ஆம் அதிகாரத்திலே 37ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வண்ணமாக, கோழி தன் குஞ்சுகளை சிறகின் கீழ் கூட்டி சேர்க்கிற வண்ணமாக தன்னுடைய குஞ்சுகளோடு பயணித்துக் கொண்டிருக்கும் போது பாம்பு போன்ற துஷ்ட ஜந்துக்கள் தாக்க வரும்போது எப்படி தான் தன்னுடைய ஜீவன் போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி அதனுடைய இறகுகளுக்குள்ளாக தன்னுடைய குஞ்சுகளை அரவணைத்து அதை பாதுகாக்கிறது போல, எனக்கு அன்பான தேவஜனமே, நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். நமக்கு எப்போது அடைக்கலமாயிருக்க, அடைக்கலம் தருகிறவராயிருக்கிறார். அடைக்கலம் தருகிறவராயிருக்கிறார். நம்மை காக்கும்படியாகத்தான், நம்மை மீட்கும்படியாகத்தான், நமக்கு பாவ மன்னிப்பை தரும்படியாகத்தான் அவர் தம்முடைய ஜீவனையே ஈடாய் கொடுத்தார். தன்னுடைய கடைசி துளி ரத்தம் வரைக்கும் நமக்காய் சிந்தம் கொடுத்த ஆண்டவர் இன்னும் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். இன்னும் நமக்கு பாதுகாவல் தருகிறவராயிருக்கிறார். இன்னும் நம்மை பராமரிக்கிறவராயிருக்கிறார். எனவேதான் அவருடைய மறைவில் இருக்கிறவன் பாக்கியவான். அவர்களுக்கு எப்போது ஆண்டவர் துணையாயிருப்பார். அவரால் நடத்தப்படுகிற பிள்ளைகள் எப்போது அவருடைய மறைவில் இருப்பார்கள். எனவேதான் பரிசுத்த ஆவியில் நிறைந்திருக்கிறவர்கள், ஆவியினால் நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகள் அவரால் நடத்தப்படுகிறார்கள். அவரால் நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகள் எப்போது அவருடைய மறைவில் இருப்பார்கள், அவருடைய பாதுகாப்பின் கீழ் இருப்பார்கள். துஷ்ட மிருகங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு இன்னும் நமக்கு ஒரு துணையாயிருந்து நம்மை காத்து நடத்துகிற அன்பு தகப்பன். எனவேதான் அவரை தெய்வமாய் கொண்டு, அவரை ஏற்றுக்கொண்டு தேவ பிள்ளைகள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, 91ஆம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவர் அவனை வேடனுடைய கண்ணிக்கு பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அவனை தப்பு வைப்பார். வழிகளில் எல்லாம் அவனை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆம், வாதை கூடாரத்தை அணுகாதபடிக்கு, பொல்லாப்பு அவனுக்கு நேரிடாதபடிக்கு நாளும் பாதுகாக்கிற அன்பு தகப்பன் நமக்கு அடைக்கலமானவர். அடைக்கலமாய் கொண்டவர்கள் பாக்கியவான்களாயிருப்பார்கள். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பில் நாங்கள் எப்போதும் காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. அடைக்கலமானவரே, அன்பு நிறைந்தவரே, கோழி தன் குஞ்சுகளை சிறகின் கீழ் கூட்டி சேர்க்கிற வண்ணமாக எங்களை எதிரினுடைய கண்களுக்கு எங்களை திரும்ப பாதுகாத்து நடத்துகிறவரே, நாங்கள் உம்முடைய பாதுகாப்பில் எப்போதும் காணப்பட வேண்டுமே. உம்முடைய மறைவில் நாங்கள் எப்போதும் தங்கி இருக்கணுமே. கர்த்தாவே, கிருபை செய்வீராக, தடைகளை எடுத்து போடுவீராக. உமக்கு உரியவர்களாய் நாங்கள் இன்னும் காணப்பட ஆண்டவரே எங்களுக்கு பேருதவி செய்யும் ஐயா. கரத்தில் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.